Archer Stokes அபாரம், ஆட்டங்கண்ட Indian batting கடைசி வரை போராடி தோற்ற பரிதாபம். Welcome to sports eleven. இது உங்கள் sports eleven. India England அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டி கடந்த ஜூலை பத்தாம் தேதி லண்டனில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற லார்ட்ஸ் மைதானத்தில் தொடங்குச்சு. டாஸ் ஜெயித்த இங்கிலாந்து கேப்டன் பேட்டிங்கை தேர்வு செய்ய இங்கிலாந்துடைய ஓப்பனர்கள்ட்ட இருந்து சரியான பதில் கிடைக்கவே இல்லை. கிராலி மற்றும் டர்கெட் ரெண்டு பேரும் சொற்பமான ரன்களில் அவுட் ஆக ஒன் டவுன் இறங்கின ஒல்லி போப் கூட சேர்ந்து கன்சாலிடேஷன் வேலையை தொடங்கினாரு ஜோ ரூட். ஒரு பக்கம் நாற்பத்தி நாலு ரன்னை எடுத்திருந்த ஒலி போப் தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போக, அடுத்து வந்த ஹாரி புரூக் அதிரடியாக விளையாட முயற்சி பண்ணி பும்ராவுடைய பந்து வீச்சில் ஸ்டெம்பை பறி கொடுத்துட்டு போனார். அதையெல்லாம் பற்றி கவலைப்படாத ஜோ ரூட் அந்த நாள் முழுக்க நிலைச்சு நின்று தொண்ணூத்தொன்பது ரன்கள் நாட் அவுட்ல நிற்க முதல் நாள் ஆட்ட நேர இறுதியில் நாலு விக்கெட்டுக்கு இரநூத்தம்பத்தொன்னு அப்படின்ற ஒரு டீசெண்டான நிலையில இங்கிலாந்து அணி முடிச்சாங்க. ரெண்டாவது நாள் ஆட்டத்தை தொடங்கினோடனே முதல் பவுண்டரியை பவுண்டரியை விளாசி தன்னுடைய ஏழாவது செஞ்சுரியை லார்ட்ஸ் மைதானத்தில் கம்ப்ளீட் பண்ணின ஜோ ரூட்டு நூற்றி நான்கு ரன்கள் எடுத்திருந்த நிலையில பும்ராவுடைய பந்து வீச்சில் கிளீன் போல்டாகி வெளியேறினார். மறுமுனையில் பக்கபலமாக நின்று ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப்பை கட்டமைச்ச பென் ஸ்டோக்ஸ் தன்னுடைய பங்குக்கு நாற்பத்தி நாலு ரன்களை சேர்க்க அவருக்கும் பும்ரா ஆஃப் ஸ்டம்பை கழட்டி விட்டு வெளியே அனுப்பினார். அதை தொடர்ந்து கிரீஸுக்கு வந்த கிறிஸ் வோக்ஸை கோல்டன் டக் ஆக்கி பும்ராவே வெளியேற்ற அடுத்து அட்டகாசமான பார்ட்னர்ஷிப்பை லோவர் ஆர்டரில் கட்டமைக்க முயற்சி பண்ணாங்க விக்கெட் கீப்பர் ஜேமி ஸ்மித் மற்றும் ஆல்ரவுண்டர் பிரைடன் கார்ஸ். ரெண்டு பேரும் தங்களுடைய பங்குக்கு அரை சதங்களை அடிக்க இங்கிலாந்துடைய ஸ்கோர் முன்னூற்றி எண்பத்தேழு அப்படின்ற நிலைக்கு உயர்ந்துச்சு. இருந்தாலும் டெய்லா என்றர்களா இறங்கின ஆர்ச்சர் மற்றும் பஷீர் இருந்து பெரிய சப்போர்ட் கிடைக்காததுடைய விளைவு முன்னூற்றி எண்பத்தேழு ரன்களுக்கு இங்கிலாந்து அணி முதல் இன்னிங்ஸில் ஆல் அவுட் ஆச்சு. இந்திய தரப்புல சிறப்பாக பந்து வீசின பும்ரா அஞ்சு விக்கெட்டுகளை அள்ளி எடுத்துட்டு போனார். மற்ற வீரர்கள் தங்களுக்குள்ள விக்கெட்டுகளை பகிர்ந்து எடுத்துக்கிட்டாங்க. அதை தொடர்ந்து இந்திய அணி பேட்டிங்க்கு வர ஜெய்ஸ்வல் நல்ல ஸ்டார்ட் கொடுப்பாருன்னு பார்த்தா மொதல் ஓவரில் மூன்று பவுண்டரிகளை அடிச்ச அவர் ரெண்டாவது ஓவரில் ஆர்ச்சருடைய மொதல் பந்திலேயே விக்கெட் ஆகி வெளியே போனார். அதை தொடர்ந்து திரும்ப ஒரு டீசெண்டான ஸ்டார்ட்டை கொடுத்து நாற்பது ரன்களை அடித்த கருண் நாயர் தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போக அடுத்து வந்த சுப்மன் கில் நம்பிக்கை கொடுப்பாருன்னு பார்த்தா இந்த முறை நம்ப வச்சு கழுத்தறுத்து வெறும் பதினாறு ரன்களில் கிறிஸ் வோக்ஸோடைய பந்து வீச்சில் அவுட் ஆனார். அதை தொடர்ந்து வந்த பந்த் நம்ம கே எல் ராகுல் கூட ஜோடி சேர டீமுடைய ஸ்கோரை அடுத்த நாளைக்கு நகர்த்தினாங்க இந்த ஜோடி. ரெண்டாம் நாளை சேஃபாக விளையாடின இந்த ஜோடி மூணாம் நாளில் அதிரடியாக விளையாடி முதல் செஷனுடைய கடைசி பந்து வரைக்கும் விக்கெட்டை விடாமல் சிறப்பான ஒரு பார்ட்னர்ஷிப்பை செஞ்சு டீமுடைய ஸ்கோரை சரிவுலேருந்து மீட்டாங்க. நூற்றி நாற்பத்தோரு ரன்கள் இந்த ரெண்டு ஜோடி இந்த ரெண்டு வீரர்கள் சேர்க்க எழுபத்தி நாலு ரன் எடுத்திருந்த ரிஷப் பந்த் கே எல் ராகுலுடைய அவசரப்பட்ட ஒரு துடுக்குத்தரமான ரன்னால ரன் அவுட் ஆகி பரிதாபகரமாக வெளியேறினார். அதை தொடர்ந்து ஜடேஜா கிரீஸுக்கு வர அந்த சூழலில் செஞ்சுரி அப்ரோச் பண்ணிட்டு இருந்த கே எல் ராகுல் நூறு ரன்களை எடுத்து ஷோயப் பஷீருடைய பந்து வீச்சில் டேர்னை கணிக்க முடியாமல் ஸ்லிப்பில் கேட்சை கொடுத்துட்டு கிளம்பினார். அதை தொடர்ந்து வந்த நிதிஷ் ரெட்டி கூட ஜோடி சேர்ந்து டீமுடைய ஸ்கோரை நகர்த்த முயற்சி பண்ண ஜடேஜா தன்னுடைய பங்குக்கு ஒரு ஹாஃப் செஞ்சுரி அடிக்க அவருக்கு பக்கபலமாக நின்ன நிதிஷ் ரெட்டி முப்பத்தி ரெண்டு ரன்கள் அடிச்சுட்டு தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போனார். அடுத்தது லோவர் ஆர்டர்ல இறங்கின வாஷிங்டன் சுந்தரம் தன்னுடைய பங்குக்கு முப்பத்தி நான்கு ரன்களை சேர்க்க ஜடேஜா எழுபத்தி நா ரெண்டு ரன்களுக்கு அவுட் ஆக, அதுக்கு பின்னாடி வந்த ஆகாஷ் தீப், பும்ரா, சிராஜ் எல்லாரும் அடுத்தடுத்து ஒற்றை இலக்கத்தில் வெளியேறன்னு சொல்லி இந்திய அணியும் இங்கிலாந்து அடிச்ச அதே முன்னூத்தி எண்பத்தி ஏழு ரன்களை நூற்று பத்தொன்பது ஓவர்களில் அடிச்சு முடிச்சாங்க. இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் பவுலர்கள் எல்லாரும் ரெண்டு மூணு விக்கெட்டுகளை கலந்து கட்டி எடுக்க அட்டகாசமா ஒரு கம்பேக்கை இங்கிலாந்துடைய பவுலிங் ஒரு சூப்பரான ஒரு சுச்சுவேஷனாக கிரியேட் பண்ணி இந்தியாவுடைய முதல் இன்னிங்ஸை கச்சிதமாக முடிச்சு வச்சாங்க. ஒரு கட்டத்தில் முந்நூற்றி எழுபத்தி நாலுக்கு ஆறு அப்படின்னு சொல்லி இருந்த இந்தியன் டீமை பதிமூணு ரன்னுக்குள்ள நாலு விக்கெட்டை சரிச்சு விட்ட இங்கிலாந்துடைய பவுலிங் சூப்பராக கம்பேக் ஆச்சு. அதை தொடர்ந்து இந்தியாவுடைய பவுலிங் செஷன் தொடங்க இங்கிலாந்துக்கு மீண்டும் டாப் ஆர்டர் கொலாப்ஸ். இந்த சூழலில் கைகோர்த்தாங்க நாலாவது விக்கெட்டுக்கு பென் ஸ்டோக்ஸ் மற்றும் ஜோ ரூட். முதல் நாலு விக்கெட்டை ரொம்பவே சீப்பாக இழந்து தடுமாறிட்டு இருந்த இங்கிலாந்து டீமுக்கு ஒரு சரிவிலிருந்து மீட்கிற வேலையை சிறப்பாகவே செஞ்சாங்க இந்த ஜோடி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அடித்த செஞ்சுரியோட மேலும் ஒரு நாற்பது ரன்களை ஜோ ரூட் சேர்த்து கொடுக்க தன்னுடைய பங்குக்கு இன்னும் ஒரு முப்பது ரன்களை கேப்டன் ஸ்டோக்ஸும் சேர்த்து கொடுக்க பின்னாடி மீண்டும் ஒரு கொலாப்ஸ் வந்தது. அதோடைய விளைவாக இங்கிலாந்து அணி அறுபத்தி ரெண்டு புள்ளி ஒரு ஓவர் மட்டுமே தாக்கு பிடிச்ச நிலையில வெறும் நூற்று தொண்ணூற்றி ரெண்டு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆச்சு. இந்திய அணி தரப்புல சர்ப்ரைஸ் பேக்கேஜா சிறப்பாக பந்து வீசின வாஷிங்டன் சுந்தர் ரெண்டுக்கும் குறைவான ரன் ரேட்ல ரன்னை கன்சீட் பண்ண நிலையில தன்னுடைய பன்னெண்டு ஓவர்களில் நாலு விக்கெட்டுகளை வெறும் இருபத்தி ரெண்டு ரன்களை கொடுத்து தூக்கியிருந்தார். மற்ற வீரர்கள் ஒன்று ரெண்டுன்னு விக்கெட்டுகளை பகிர்ந்து எடுத்துக்க முன்னூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படின்ற ஒரு இலக்கு இந்திய அணி முன்னாடி நிர்ணயிக்கப்பட நாலாவது நாள் ஆட்டத்துடைய கடைசி செஷனில் இந்திய அணி பேட்டிங் பண்ணுற வாய்ப்பு கிடைக்குது. அந்த சூழலில் ஜெய்ஸ்வல் சொற்ப ரன்களை எடுத்து கையை விரிக்க அடுத்து வந்த கருண் நாயர் பதினாலு ரன்னுக்கு அவுட் ஆக சுப்மன் கில்லும் ஆறு ரன்ல ஏமாத்தான்னு சொல்லி டாப் ஆர்டர் கொலாப்ஸ் ஆக ஆரம்பிக்குது. நைட் பேட்ஸ்மேனா உள்ள வந்து எப்படியாவது நாளை தாண்டிடலான்னு யோசனை நிலையில ஆகாஷ் தீப்பும் ஒரு ரன்னுக்கு ஸ்டோக்ஸ் பந்து வீச்சில் ஸ்டெம்பை பறி கொடுத்து வெளியில போக முதல் நாள் அந்த கடைசி நாளுடைய முந்தின நாள் ஆட்டம் அறுபத்தி மூணுக்கு நாலுன்னு இந்திய அணிக்கு முடிஞ்சுச்சு. அதை தொடர்ந்து மீண்டும் இந்திய அணி ஆட்டத்தை இறுதி நாளான இன்று தொடங்க அந்த சூழலில் பந்து கம்பெனி கொடுத்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பண்ண ஹீரோயிக்ஸை பண்ணுவார்னு பார்த்தா இந்த முறை ஆர்ச்சருடைய பந்து வீச்சில் ஒன்பது ரனுக்கு ஸ்டெம்பை கொடுத்துட்டு போகிற வேலையை மட்டுமே பந்த் செஞ்சார். அந்த சூழலில் ஜடேஜா கூட ஜோடி சேர்ந்த கே எல் ராகுல் டீம் உடைய ஸ்கோரை நகர்த்திக்கிட்டே இருக்க அந்த சூழலில் இவரும் முப்பத்தொன்பது ரன்களுக்கு அவுட் ஆக ஒரு நிர்கதியான ஒரு சூழல் நோக்கி இந்திய அணி நகர ஆரம்பிச்சது. அடுத்து வந்த நிதிஷ் ரெட்டி ஒரு முப்பது ரன்களை அடுத்த ஆறாவது விக்கெட்டுக்கு சேர்க்க ஒரு பக்கம் ஜடேஜா பொறுப்பாகவும் பொறுமையாகவும் விளையாட இன்னொரு பக்கம் வந்த வாஷிங்டன் சுந்தரம் ரன் எதுவும் எடுக்காம கிளம்பினார். அடுத்தது எட்டு விக்கெட்டுகளை இழந்து இந்திய அணி தடுமாற இன்னும் அடிக்க வேண்டிய ஸ்கோரோ எண்பத்தொரு ரன்கள் இருந்துச்சு. அந்த சூழல்ல ஜடேஜா கூட பும்ரா ஒரு பக்கம் கட்டையை போட்டு நிற்க இன்னொரு பக்கம் ஜடேஜா ரன்களை வேகமாக அடிக்கன்னு சொல்லி ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வளர ஆரம்பிச்சது. நூற்று முப்பத்தி ரெண்டு ரன்கள் முப்ப முப்பத்தி ரெண்டு பந்துகள் தாக்குப்பிடிச்ச இந்த ஒன்பதாவது விக்கெட் ஜோடி தங்களுடைய பங்குக்கு முப்பத்தி அஞ்சு ரன்களை சேர்த்தாங்க. இவங்க சேர்த்த இந்த முப்பத்தஞ்சு ரன்கள்ல ஜடேஜாவே பெரும்பாலான ரன்களை அடிச்சார். ஐம்பத்தி நாலு ரன்கள் பும்ரா தாக்கு பிடிச்சி தன்னுடைய பங்குக்கு அஞ்சு ரன்களை சேர்த்து கொடுத்துட்டு அவர் ஸ்டோக்ஸோடைய பந்து வீச்சில் அவுட் ஆக டீமோடைய ஸ்கோர் நூத்தி நாற்பத்தி ஏழுக்கு ஒன்பது. அதை தொடர்ந்து கிரீஸுக்கு வந்த சிராஜ் தன்னுடைய பங்குக்கு முப்பது பந்துகள் தாக்கு பிடிச்சி நாலு ரன்களை எடுக்க கடைசி விக்கெட்டுக்கு இந்த ஜோடி மேற்கொண்டு இருபத்தி மூணு ரன்களை சேர்க்கிறாங்க. அந்த சூழல்ல ஜடேஜா தன்னுடைய ஹாஃப் செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ண எப்படியாவது அடிச்சு முடிச்சிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த நிலையில நாலு ரன்கள் எடுத்திருந்த சிராஜ் ஷோயப் பஷீருடைய சுழல்ல சிக்க இந்திய அணி இருபத்தி ரெண்டு ரன்கள் குறைவாக, அதாவது எழுபத்தி நாலு புள்ளி மூணு ஓவர்கள் தாக்குப்பிடிச்ச நிலையில நூற்றி எழுபது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி இருபத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்துல தோல்வியை தழுவுச்சு. லார்ட்ஸ் மைதானத்துல சேஸ் பண்றது, அதுவும் கடைசி நாள்ல சேஸ் பண்றது ரொம்பவே கஷ்டம். அது மீண்டும் ஒரு முறை நிரூபணமாயிருக்கு. என்னதான் இருநூறுக்கு குறைவான ஒரு டார்கெட்டா இருந்தாலும், ஒரு டாண்டிங் டாஸ்கா இருந்தாலும் அதை இந்தியா இன்னும் டாப் ஆர்டரை கொஞ்சம் அப்ளை பண்ணி விளையாடி இருந்திருக்கலாம். அதை கே எல் ராகுலை தவிர யாருமே சிறப்பாகவே செய்யலை. என்னதான் நடுவரிசையில் ஆடின ஜடேஜா சிறப்பான பேட்டிங்கை ரெண்டு இன்னிங்ஸ்லையும் வெளிப்படுத்தி இருந்தாலும் அவருக்கு தேவையான சப்போர்ட் கே எல் ராகுலை தவிர டாப் ஆர்டர்லையும் சரி மிடில் ஆர்டர்லையும் சரி சரியான வகையில் கிடைக்காததோடைய விளைவு ஒரே ஒரு பார்ட்னர்ஷிப் கிடைச்சிருந்தாலே இந்திய அணி இந்த ஆட்டத்தை ஈஸியாக ஜெயிச்சிடலாம். ஆனால் அந்த ஒரு விஷயம் செகண்ட் இன்னிங்ஸில் இந்திய அணிக்கு சுத்தமாகவே கிடைக்காம போயிடுச்சுன்னு சொல்லலாம். அதோடைய விளைவாக இந்திய அணி பரிதாபகரமாக இருபத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வி அடைஞ்சிச்சு. மிரட்டலா பந்து வீசின ஆர்ச்சர் மூணு விக்கெட்டையும் கேப்டன் ஸ்டோக்ஸ் மூணு விக்கெட்டையும் எடுக்க, இன்னொரு பக்கம் அட்டகாசமாக பந்து வீசின மற்ற பவுலர்களும் தங்களுடைய பங்குக்கு விக்கெட்டுகளை பகிர்ந்து எடுக்க இங்கிலாந்து அணி இந்த தொடரை ரெண்டுக்கு ஒன்று அப்படின்னு சொல்லி மூணு டெஸ்ட் போட்டிகள் முடிஞ்ச நிலையில முன்னிலையை அடைஞ்சிருக்கிறாங்க. இந்திய அணி ஒரு க்ளோஸான டிஃபீட்டை பெற்ற நிலையில ஒன்று ஒன்று டை நிலைமையிலிருந்து இப்போ ஒன்றுக்கு ரெண்டு அப்படின்னு சொல்லி பின்னடைவில் இருக்கிறாங்க. இன்னும் ரெண்டு டெஸ்ட் போட்டிகள் நடக்க இருக்கிற சூழல்ல இந்த டெஸ்ட் தொடர் பார்த்தா எல்லா டெஸ்ட் போட்டிகளுமே ரிசல்ட்டோட தான் முடியும் அப்படின்ற மாதிரி தான் இந்த முதல் மூணு டெஸ்ட்கள் இண்டிகேட் பண்ற ஒரு விஷயமா இருக்குது. அடுத்த டெஸ்ட் போட்டிக்கு இந்திய அணி என்ன விதமான மாற்றங்களோடு, என்ன விதமான பயிற்சிகளோடு, என்ன விதமான திட்டங்களோடு வரப்போறாங்க அப்படின்றத நாம பொறுத்திருந்தா பார்க்கணும். முதல் ரெண்டு டெஸ்ட்ல அட்டகாசமான சதங்களை அடிச்சு இங்கிலாந்து அணியை பேக் ஃபுட்லேயே வச்சிருந்த சுப்மன் கில் இந்த இன்னிங்ஸில் ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே மோசமான சொதப்பல்களை சொதப்பி தேவையில்லாத ஷாட்டுகளை ஆடி அவுட் ஆனது இந்திய அணிக்கு பெரிய பின்னடைவாக அமைஞ்சது. என்னதான் டாப் ஆர்டரில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ராகுலும் செகண்ட் இன்னிங்ஸ் மற்றும் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்னு சொல்லி ரெண்டுத்துலேயுமே ஜடேஜாவும் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பந்தும் ரன்களை அடிச்சிருந்தாலும் அது தவிர்த்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்தியாவுக்கு பெரும்பாலும் பெரிய கான்ட்ரிபியூஷன்ஸ் மற்ற பேட்ஸ்மேன்கள் கிட்ட இருந்து வரவே இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். அதை நாலாவது டெஸ்ட் போட்டியிலேயாவது சரி செஞ்சு இந்திய அணி இந்த டெஸ்ட் தொடரை ரெண்டுக்கு ரெண்டுன்னு சமன் பண்ணுறாங்களா அப்படின்றத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இந்த சூழலில் இருந்து இங்கிலாந்து அணி மூணுக்கு ஒன்றுன்னு சொல்லி இந்த டெஸ்ட் சீரீஸை ஜெயிச்சு தங்க முன்னிலைப்படுத்துறதை மட்டுமே முக்கியமாக பார்ப்பாங்க. அட்லீஸ்ட்டு இந்த டெஸ்ட் சீரீஸை நாங்கள் தோக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இங்கிலாந்து அணி இருக்கும். இந்திய அணி கட்டாயமாக குறைஞ்சபட்சம் இந்த டெஸ்ட் சீரீஸை ஸ்கொயராக பார்த்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி லார்ட்ஸ் டெஸ்ட்டில் கோட்டை விட்ட இடங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறவை எவை?
இங்கிலாந்துடைய பந்து வீச்சில் ஜாஃப்ரா ஆர்ச்சருடைய இன்க்ளூஷன் உண்மையாகவே ஃபயராக இருந்தது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள். மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி இடையில கேட்டிருந்த ஆண்டர்சன் டெண்டுல்கர் டிராஃபியோடைய ஃபஸ்ட்டு வினாவுக்கான ஆன்சரை சொல்லிடுவோம். லார்ட்ஸ் கிரிக்கெட் கிரவுண்டில் இந்திய அணி சார்பாக அதிகபட்ச இண்டிவிஜுவல் ஸ்கோரை அடித்த இந்திய விக்கெட் கீப்பர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சீரீஸில் ஃபருக் இன்ஜினியர் அப்படின்ற இந்தியன் விக்கெட் கீப்பர் லார்ட்ஸ் மைதானத்தில் எண்பத்தி ஐந்து ரன்கள் அடிச்சிருந்தார். அதுதான் இதுவரை இந்திய அணியின் சார்பாக ஒரு விக்கெட் கீப்பர் அடித்த அதிகபட்ச ஸ்கோர். ரெண்டாயிரத்தி ஏழில் எம்எஸ் தோனி எழுபத்தி ஆறு ரன்களையும் இப்போ முடிவடைஞ்ச டெஸ்ட் போட்டியில் ரிஷப் பந்த் எழுபத்தி நாலு ரன்களையும் அடிச்சிருக்கிறாங்க. ரிஷப் பந்த் மட்டும் அவசரப்படாமல் இருந்திருந்தா இன்ஜினியருடைய இந்த ரெக்கார்டை ஈஸியாக முறியடிச்சிருக்க முடியும். பாவம் துரதிருஷ்டம், ரிஷப் பந்தை தோத்த கடைசியில் எழுபத்தி நாலு ரனுக்கு பரிதாபகரமாக ரன் அவுட் ஆகிட்டு வெளியே போயிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம sports eleven சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.